விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். கறவை மாட்டு பண்ணையில் பொருளாதார நிலையை பல நேரங்களில் பல்வேறு காரணிகளால் பாதிக்கப்படுது. அதில் கண்ணு ஈன்ற காலம், கண்ணுக்குட்டி ஈன்றப்ப பல பிரச்சனைகள், அதன் மூலம் பாதிப்பு ரொம்ப முக்கியமான காரணமாக பார்க்கப்படுதுங்க. சரிங்க, பால் மாடுக கண்ணுக்குட்டி போட்டதும் நடக்க முடியாமலும் எந்திரிக்க முடியாமலும் ரொம்ப சிரமப்படும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து பற்றாக்குறை தாங்க. இதை எளிய வைத்தியத்தின் மூலம் போக்கலாம். கலப்பின கறவை மாடுகளில் மூணாவது ஈத்துக்கு மேலே இந்த கால்சியம் சத்து பற்றாக்குறை வரும். இது வாடிக்கை. கலப்பின மாடுகளில் நிறைய பால் எடுக்கும் மாட்டோட உடம்புல இருக்கிற சுண்ணாம்பு சத்து, அதாவது கால்சியம் சத்து குறையும். குறிப்பாக கண்ணுக்குட்டி போட்ட 48 மணி நேரத்தில் ரத்தத்தில் இருக்கிற கால்சியம்னு சொல்லக்கூடிய சுண்ணாம்பு சத்து ரொம்பவும் குறைஞ்சிரும். இதனால் இந்த பாதிப்பு ஏற்படும். அதுக்கு நம்மளேவும் செய்யக்கூடிய வைத்தியம் பார்த்தீங்கன்னா, சுத்தமான ஒரு சிமெண்ட் தொட்டி எடுத்துக்கோங்க. அதில் 1 கிலோ சுண்ணாம்பு கல்லை வாங்கி அதோட 10 லிட்டர் தண்ணியை ஊற்றி ஒரு நாள் நைட்டு முழுவதும் ஊற வைங்க. மறுநாள் காலையில் இந்த தொட்டியிலிருந்து 200 மில்லி தெளிஞ்ச சுண்ணாம்பு தண்ணியை மட்டும் எடுத்து நம்ம மாட்டுக்கு தண்ணி வைக்கிறப்ப அதோட சேர்த்து குடிக்க விடுங்க. இதை தினமும் கடைபிடிக்கணும். நாம் 200 மில்லி அந்த கலவையிலிருந்து எடுத்தோம்னா அதுக்கு பதிலாக 200 மில்லி தண்ணியை ஊற்றிடணும். இந்த முறையில் தயார் செஞ்ச தண்ணியை 20 நாளைக்கு பயன்படுத்தணும். அதுக்கு பிறகு அதை சுத்தம் பண்ணிட்டு புதுசாக சுண்ணாம்பு கல்லை வாங்கி ஊற போட்டு நம்ம பயன்படுத்தணும். இந்த முறையில் நம்ம பயன்படுத்துகிறப்ப பால் மாடுகளில் ஏற்படக்கூடிய கால்சியம் சத்து பற்றாக்குறையை போக்கலாம். நன்றி, வணக்கம்.